ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களாக இருக்கக்கூடிய விரதங்கள் செவ்வாய்க்கிழமை விரதம், கிருத்திகை நட்சத்திர விரதம், சஷ்டி திதி விரதம். இந்த மூன்று விரதங்களையும் யார் ஒருத்தங்க முறையாக எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திர நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த தினத்தில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கு எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல கிருத்திகை நட்சத்திரம் எப்போ வருதுங்கிற தேதியும் நேரத்தையும் நம்ம பார்த்துடலாம். 22/6/2025 ஆனி 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 3:53க்கு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. 23/6/2025 ஆனி 9ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 2:18 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. கிருத்திகை நட்சத்திர நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். அப்படி வழிபாடு செய்கிறவங்க எப்பொழுதும் போல் உங்களுடைய வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. ஒருவேளை புதுசாக நீங்கள் வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா கிருத்திகை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். எப்பொழுதும் செய்யும் வழிபாட்டோடு சேர்த்து இந்த ஒரு எளிமையான வழிபாட்டையும் செய்யறதுனால முருகப்பெருமானின் அருள் நமக்கு விரைவிலேயே கிடைச்சிடும். பொதுவாகவே கிருத்திகை நட்சத்திர நாளன்று 6 அகல் விளக்குல கார்த்திகை பெண்களை நினைத்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம் இல்லையா? இந்த தீபத்தை ஏற்றுவதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஒரு முறையையும் பின்பற்றும் பொழுது நம்ம வேண்டிய வரம் நமக்கு கிடைக்கும். 6 அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய எண். அறுபடை வீடுகள் 6. சரவண பவ 6 எழுத்து. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை பெண்கள் 6. இப்படி 6ங்கிற எண்ணிக்கையில் நம்ம வெற்றிலைகளை வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து நம்ம வெற்றிலை தீபமும் ஏற்றலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லைன்னா 6 நெய் தீபங்களும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நீங்கள் எந்த முறையில் நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரி வழிபாடு பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் எளிமையாக நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு மேலேயும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா திங்கட்கிழமை அன்று காலையில் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம் தகுந்ததோ அந்த நேரத்தை நீங்கள் தேர்வு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தா ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. அதில் 6 வெற்றிலைகளை வைக்கணும். அதோட காம்பை நீக்கக்கூடாது. காம்போட தான் 6 வெற்றிலை வைக்கணும். இந்த வெற்றிலைகளை நல்லா மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தமாக கழுவி அதை நுனி பகுதி உள்ளே இருக்கிற மாதிரியும் காம்பு பகுதி வெளியில் இருக்கிற மாதிரியும் வட்ட வடிவில் நீங்கள் வச்சுக்கோங்க.
அதற்கப்புறம் சந்தனம் குங்குமம் வைத்து ஒவ்வொரு வெற்றிலைக்கும் நடுவில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு துவரம்பருப்பை வைக்கணும். அதுக்கப்புறமா துவரம்பருப்பிற்கு மேலே ஒரு ரூபா காசை அதற்கு மேலே வைங்க. இந்த 6 வெற்றிலையின் மேலேயும் அந்த ஒரு ரூபா காசை வைங்க. இப்படி வச்சதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்குரிய சரவண மந்திரத்தை, சரவண பவ மந்திரத்தை ஒவ்வொரு வெற்றிலையின் மேலே இருக்கக்கூடிய நாணயத்தின் மீது கை வைத்து 6 முறை சொல்லுங்க. இப்படி ஒவ்வொரு வெற்றிலையின் மீதும் கை வைத்து 6 முறை சரவண பவ மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை முழு மனதோட வழிபட முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த தாம்பலத்தில் அந்த ஒரு ரூபா காயின்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த ஒரு ரூபா காயின்ஸை மட்டும் பணம் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். எப்பொழுதும் போல் நீங்கள் அதை செலவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லை, நீங்கள் வழிபாட்டில் வச்ச காசை சில பேர் வந்து நாங்கள் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அந்த சிவப்பு துணி இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் முடிச்சா போட்டு கூட ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சு ஒரு முடிச்சா போட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் வச்சுக்கலாம். பண வரவுங்கிறது அதிகரிக்கும். நம்ம வச்சோம் இல்லையா துவரம் பருப்பு, அதை வந்து காக்கா குருவி அவங்களுக்கெல்லாம் இரையாக போட்டுடலாம். வெற்றிலையை கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து நான் வெற்றிலை தீபத்திற்காக அந்த வெற்றிலையை வந்து வைத்து அகல் தீபம் வைத்து நான் வந்து தீபம் ஏற்றுற மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த எளிமையான முறையில் சொல்லணுங்கிறதுக்காக அந்த துவரம்பருப்பை வைத்து அதற்கு மேலே அந்த ஒரு ரூபா காசை நான் வச்சுருக்கேங்க. ஆனால் வந்து நீங்கள் வைக்கக்கூடியது வந்து எப்படின்னாக்கா, அந்த 6 வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா, அது காம்பை நீக்கக்கூடாது. அந்த வெற்றிலைகளை வந்து அந்த தாம்பாள பகுதியில் அதோட நுனி பகுதி இருக்குது பாருங்கள், அது உள்ளே இருக்கிற மாதிரியும் அதோட காம்பு பகுதி வெளியில் இருக்கிற மாதிரியும் நீங்கள் வட்ட வடிவில் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்கள். நான் ஷார்ட் கூட நான் வந்து போட்டிருக்கேன், அதோட லிங்க்கையும் நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு தாம்பாள தட்டில் 6 வெற்றிலைகள் வைக்கணும். அதோட காம்பை நீக்கக்கூடாது. அதோட நுனி பகுதி உள்ளே இருக்கணும், காம்பு பகுதி வெளியில் இருக்கணும். வட்ட வடிவில் வைத்து அதற்கு சந்தன குங்குமம் வைக்கணும். சந்தன குங்குமம் போட்டுலாம் வச்சுட்டு ஒவ்வொரு வெற்றிலையும் நடுவுலையும் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, மேலே ஒரு ரூபா காசு அதை வச்சிடணும். நீங்கள் முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு சரவண பவ மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ஒவ்வொரு தடவை நீங்கள் சொல்லும் பொழுதும் அந்த வெற்றிலையின் மேல் உள்ள காசு மேல்த நீங்கள் அந்த கையை வச்சு ஒவ்வொரு தடவையும் சொல்லுங்கள். சரவண பவங்கிற மந்திரத்தை 6 முறை அந்த 6 காசு மேலேயும் வச்சு நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வழிபாடை செய்து தீப தூபம்லாம் காட்டி நீங்கள் நெய்வேத்தியம்லாம் வச்சுருந்தீங்கனாக்கா அதெல்லாம் வந்து உங்களுக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். கிருத்திகை நட்சத்திர நாளில் இது போல் ஒரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெற்றிலை தீபம் ஏற்றுவது நமக்கு வெற்றியை கொடுக்கும். நம் வாழ்க்கையிலே முன்னேற்ற பாதையில் செல்லறதுக்கு நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றலாம். வெற்றிலை ரொம்ப ரொம்ப சிறந்த ஒன்று. மகாலட்சுமி தாயாருக்கு, பெருமாளுக்கு, ஆஞ்சநேயருக்கு, எப்படி முருகப்பெருமானுக்கு அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய இந்த வெற்றிலை வைத்து நம்ம இந்த ஒரு வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருள் மட்டும் இல்லை, அனைத்து தெய்வங்களோட அருளும் நமக்கு கிடைக்கும். எளிமையான அதே சமயம் அதிசக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டு முறையை இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாளிலே முழு மனதோட முருகப்பெருமானை நினைத்து செய்கிறவங்களுக்கு அவங்க வேண்டிய வரம் கிடைக்கும். உங்கள் குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. வருகிற ஞாயிற்றுக்கிழமையில வர்றது இன்னும் கூடுதல் சிறப்பு. அன்றைய நாளில் நிறைய பேருக்கு லீவாகவும் இருக்கும், விடுமுறையாகவும் இருக்கும். நீங்கள் மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே நீங்கள் குடும்பத்தோடு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. அதே போல் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதனால் நிறைய பேருக்கு இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கப்படும். நன்றி.